DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பேராசை கொள்வதனால் அழிவைத்தான் சந்திக்க நேரும் என்னும் தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு சிறிய கதை ஒன்றை பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். அடுத்த வேளை உணவுக்கே திண்டாடுகின்ற சரியான வறுமை. பிள்ளைகளும் மனைவியும் பட்டினியை எதிர்நோக்கியிருந்த அந்த வேளையிலே காட்டில் ஒரு துறவி இருக்கின்றார். அவரிடம் போய் ஆலோசனை கேட்பதற்காக இந்த ஏழை விவசாயி மோகன் செல்கின்றார். அங்கே சென்றபோது அவரை கண்டதும், ஏன் வந்தாய் மகனே என்று கேட்கின்றார். அதற்கு அவர் சொல்கின்றார், இந்த குடும்பம் மிகவும் வறுமையானது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், அதனால் உங்களிடம் ஆலோசனை கேட்க வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றார். நல்லது என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கின்றார், நீ நான் இருக்கும் இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் பின்னோக்கி சென்றியானால் அங்கே பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கின்றது. அந்த ஆலமரத்தின் அடியிலே ஒரு செம்பு பொற்காசுகள் தாட்கப்பட்டிருக்கின்றது. நீ அவற்றை எடுத்து அரவாசியை எடுத்துக்கொண்டு அரவாசியை அதே இடத்தில் தாட்டு போட்டு செல் என்று சொல்கிறார். சரி என்று இவர் அங்கே போய் அந்த ஆலமரத்தடியை தோண்டிய போது அந்த பொற்காசுகளை கண்டு இவருக்கு மிக சந்தோஷமா, இவ்வளவு பொற்காசுகளை இதுலேயே நான் அரவாசியை தாக்க வேணும், அந்த துறவி என்னை பார்க்கவா போறார், இல்லை அவர் நீ என்னை கண்டால் என்ன கேட்கவா போறார், கேட்டால் கூட அவருக்கு நான் என்ன திருப்பி கொடுக்க வேணும் என்று சொல்லி இவருக்கு அந்த காசுகளை கண்டவுடன் இவருடைய மனம் மாறுகின்றது. ஆகவே அவர் எல்லா காசையும் எடுத்துக்கொண்டு பெரிய கனவுடன் போகின்றார். நான் தான் இனி அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன், நான் பெரிய மாளிகை கட்டி சந்தோஷமாக வாழலாம்னு அந்த பொற்காசுகளுடன் காட்டு வழியே சென்று கொண்டிருக்கும் போது அங்கே திருடர்கள் இவனை சூழ்ந்து அதனை பறித்து கொண்டு செல்கின்றார்கள். எல்லாவற்றையும் இழந்த நிலையில் மிகவும் மன வருத்தத்தோடு மீண்டும் அந்த துறவியை நோக்கி போகின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், ரைட், இப்படி ஒன்று நடக்கும் ஒன்று தெரிஞ்சுதான் நான் அரவாசியை தாட்டு போட்டு போங்கோ என்று சொல்லுவோம், அது இன்னொருவருக்கு உதவும் என்று சொல்லி நினைத்தேன். ஆகவே மிகுதி அரவாசி பொற்காசுகளை நீ எடுத்து கொண்டு போ என்று சொன்னார். இவர் வெக்கி தலை குனிந்து ஓம் என்று சொல்லிவிட்டு போகின்றார். திருப்பி அவரிடம் சொல்ல முடியாது, ஏனென்றால் தான் பேராசையில் முழு பணத்தையும் எடுத்துக்கொண்டே பறி கொடுத்து விட்டேன் என்று. ஆகவே எதுவும் சொல்லாமல் தலையை குனிந்தபடியே தனது வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஆம் நேயர்களே, நாங்கள் அந்த மற்றவர்களினுடைய பேச்சுக்களை மீறி அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவதனால் நாங்கள் கடைசியிலே விபரீதத்தில் அது வந்து முடிகின்றது. அந்த ஆசை எங்களை இந்த பேராசை பெரு நட்டத்தில் கொண்டு போய் விடும் என்பார்கள். ஆகவே நாங்கள் கிடைப்பதை கொண்டு திருப்தியாக எங்களுக்கு தந்ததை கொண்டு அதிலிருந்து நாங்கள் மேலே வளர்த்து அந்த பணத்தை பெருக்க யோசிக்க வேண்டுமே ஒழிய மற்றவர்களுடைய சொல்லை மீறி, தந்தவர்களினுடைய சொல்லை மீறி நாங்கள் பேராசைப்பட்டோமே ஆனால் நாங்கள் துன்பத்தில் தான் மிதக்க நேரிடும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.